அன்பிற்கினியவர்களே, திரு அவை செய்திகளை தேனருவி ஊடகத்தின் வழியாக இந்த நாட்களிலே நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக புதிய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களுடைய பொறுப்பேற்பை தொடர்ந்து அவருடைய சிந்தனைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த விதத்திலே இன்று எங்கு பார்த்தாலும் போர், பதற்றம், அமைதியின்மை, அச்சுறுத்தல்கள், நிச்சயமற்ற தன்மைகள் என்று ஒட்டுமொத்த உலகும் திக்குமுக்காடி கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக எங்கோ நடைபெற்று கொண்டிருந்த போரின் தாக்கங்கள் இன்று நம் நாட்டையும் அண்டியிருப்பதை பார்க்கிற போது இந்த போர் இனி கூடவே கூடாது என்கிற உணர்வுகள் தான் பெரும்பாலும் நம் எல்லோரிடமே. அந்த விதத்திலே நம்முடைய புதிய திருத்தந்தை அவர்களும் இந்த கருத்தை இந்த நாட்களிலே அதிகமாக வலியுறுத்தி வருகின்றார்கள். குறிப்பாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மாலை பொழுதிலே பேதுரு சதுக்கத்தினுடைய இந்த பேராலயத்தினுடைய முகப்பில் தோன்றி உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி தன்னுடைய முதல் வாழ்த்து செய்தியே அவர் அமைதியை கொணர்கின்ற விதமாக நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். அதில் அவர் சொன்னது, உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவனுடைய அமைதி ஆயுதங்களை களைகின்ற அமைதி, தாழ்ச்சி மற்றும் விடாமுயற்சி உள்ள அமைதி, நம் அனைவரையும் அளவின்றி அன்பு செய்கின்ற கடவுளிடமிருந்து வருகின்ற அமைதி என்று சொல்லி நமக்கு அந்த ஆசிரை அந்த நாளிலே அவர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அவருடைய இந்த ஒரு சில நாட்களிலே அவர் பொது தளங்களிலே ஆற்றுகின்ற உரைகளிலே இந்த அமைதியை ஏற்படுத்துகின்ற சிந்தனைகள் அதிகமாக வலுப்பெறுவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கான் வளாகத்தில் கூடியிருந்த இறைமக்களுக்கு அவர் வழங்கிய பாஸ்கா காலத்தினுடைய மூவேளை ஜெப உரையின் இறுதியில் கூட அவர் போர் இனி ஒருபோதும் வேண்டாம் என்று சொல்லி அறைகூவல் விடுத்ததை நாம் பார்க்க முடிந்தது. எனவே இந்த நாள் சிந்தனையிலே போர் இனி நமக்கு ஒருபோதும் வேண்டாம், இந்த போர் குறித்த சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். ஆப்பிரிக்க ஆப்பிரிக்க அமெரிக்க எழுத்தாளரும் மனித உரிமை ஆர்வலருமான ஜேம்ஸ் பால்வின் அமெரிக்கா வியட்நாமின் மீது யுத்தம் தொடுத்த போது அதற்கு எதிராக குரல் எழுப்பியவர். அவருடைய ஒரு கவிதை மிகவும் பிரபலமானது. அதாவது குண்டு வீசப்படும் ஒவ்வொரு நகரமும் என்னுடைய நகரமே என்கிற தலைப்பிட்ட அந்த கவிதை போரற்ற ஒரு உலகத்தை அவர் எடுத்து எம்புகின்ற விதமாக எழுதியிருந்தார். அதனுடைய சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குண்டு வீசப்பட்டு குதறப்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு நகரமும் என்னுடைய நகரமே. போரில் கொல்லப்பட்ட ஒவ்வொரு குழந்தையும் என்னுடைய குழந்தையே. ஈடு செய்ய முடியாத இழப்புகளால் துயரத்தோடு இருக்கும் ஒவ்வொரு தாயும் என்னுடைய தாயே. சொல்ல முடியாத உணர்வுகளால் அழுது கொண்டிருக்கும் ஒரு ஒவ்வொரு தகப்பனும் என்னுடைய தகப்பனே. கட்டிட குவியல்களாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு வீடும் நான் வளர்ந்த வீடுதான். இன்னும் கொல்லப்படாத சகோதரனை தூக்கி கொண்டு அகதிகளாக எல்லை கடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு சகோதரனும் என்னுடைய சகோதரனே. இன்னும் வீடு வந்து சேராத சகோதரிக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு சகோதரியும் என்னுடைய சகோதரியே. ஆம், இந்த மக்கள் ஒவ்வொருவரும் நம்முடையவர்கள், நாமும் அவர்களுடையவர்கள். நாம் அவர்களுக்கு சொந்தமானவர்கள், அவர்கள் நமக்கு சொந்தமானவர்கள். அப்படி என்றால் இந்த யுத்தம் தேவையா என்கிற கேள்வியோடு அந்த கவிதையை அவர் நிறைவு செய்திருப்பார். இதன் சார அம்சம் இன்றும் நமக்கு பொருந்துவதாக, நம்முடைய மனசாட்சியை தட்டி எழுப்புவதாக அமைந்திருக்கும். அமைதி, சமாதானம் என்கின்ற வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, அது நம்முடைய கத்தோலிக்க திரு அவையினுடைய போதனையினுடைய மையம், விவிலியத்தினுடைய மையம், ஏனைய மதங்களுடைய மையம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. விவிலியத்திலே இந்த அமைதி அல்லது சமாதானத்தை குறித்து நாம் சிந்திக்கிற போது பழைய ஏற்பாட்டிலே ஷாலோம் என்கிற எபிரேய வார்த்தைக்கு சமாதானம் அல்லது அமைதி என்று பொருள். இது ஒரு முழுமையான நல்லிணக்கமான நல்வாழ்வை குறிக்கின்ற ஒரு சொல். எனவே அமைதி உங்களுக்கு உரித்தாக என்று வாழ்த்துகின்ற வாழ்த்து மிகவும் முக்கியமானது. நம்முடைய பழைய ஏற்பாட்டில் நம்முடைய கடவுள் கடவுளுடைய தன்னுடைய ஆசீரை அவர் அமைதியாக நமக்கு தருகின்றார். குறிப்பாக எண்ணாகமத்திலே ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள இறை வார்த்தைகளை பார்க்கிற போது, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோன்று இறைவாக்கினுடைய நூல்களிலும் பார்க்கிறோம். குறிப்பாக எசாயாவினுடைய அந்த இறைவாக்கினர் மெஸ்ஸியாவினுடைய காலத்திலே வருகையை எதிர்பார்த்து அது சமாதானத்தை அமைதியை கொடுக்கின்ற காலம் என்று சொல்லுவார். குறிப்பாக எசாயா நூலிலே ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையிலே மெஸ்ஸியா அமைதியினுடைய அரசர் என்று அழைக்கப்படுகிறார். புதிய ஏற்பாட்டிற்கு நாம் வருகிற போது அங்கும் இயேசு அமைதியை கொணர்பவராக சமாதானத்தினுடைய நிறைவாக விளங்குகிறார். எனவேதான் அவர் கூறுகிற போது யோவான் செய்தியிலே பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழிலே நாம் பார்க்கிறோம், அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதுபோன்று மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரத்திலே வருகிற மலைப்பொழிவிலே பார்க்கிறோம், அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என்று அழைக்கப்படுவார்கள். எனவே அமைதி ஏற்படுத்துகின்றவர்கள் எல்லாம் கடவுளுடைய மக்கள். தூய பவுலடியாரும் தன்னுடைய திருமுகங்களிலே சொல்லுகிற போது, குறிப்பாக கலாத்தியருக்கு திருமுகத்தில் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையிலே பார்க்கிறோம், அமைதியை அவர் தூய ஆவியின் கனியாக சொல்லுகின்றார். அந்த அமைதி கிறிஸ்துவின் உடலில் ஒற்றுமையினுடைய அடையாளமாக குறிப்பிடப்படுகின்றது.
இந்த பின்னணியிலே பார்க்கிற போது திரு அவையினுடைய போதனைகளும் இந்த அமைதியை அடிக்கடி வலியுறுத்துகின்றன. குறிப்பாக இரண்டாம் வத்திக்கான் சங்கம் சொல்லுகின்ற போது இன்றைய உலகில் திரு அவை ஏடு எண் எழுபத்தி எட்டிலே நாம் பார்க்கிறோம், அமைதியை அது நீதியின் கனியாக வர்ணிக்கின்றது. தொடர்ந்து இன்றைய உலகில் திரு அவை அந்த ஏடு எழுபத்தி ஒன்பதிலிருந்து எண் எண்பத்தி இரண்டு வரை உள்ள பகுதிகள் போர் நிகழாது தடுத்தலை பற்றியும் மனித கண்ணியத்தை, ஒற்றுமையை, சர்வதேச ஒத்துழைப்பை நாம் ஏற்படுத்த வேண்டியதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியெல்லாம் இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கமும் பேசுகின்றது. அதுபோன்று நம்முடைய கத்தோலிக்க மறைக்கல்வி ஏடும் கூட அமைதி, அன்பு இவற்றினுடைய மரியாதையிலே தான் இந்த அமைதி என்றும் நிலைத்திருக்கும் என்கிற படிப்பினை நமக்கு தருகின்றது. அதனை தொடர்ந்து பார்க்கிற போது திருத்தந்தையர்கள் தங்களுடைய போதனைகளிலே அந்த அமைதி அதிகமாக வலியுறுத்தினார்கள். குறிப்பாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் திருத்தந்தை புனித புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கின்ற இருபத்தி மூன்றாம் யோவான் அவர்கள் பாச்சே இன் தேரிஸ் என்கிற, அதாவது உலகில் அமைதி என்கிற அந்த மடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலே அவர் எழுதிய அந்த மடல் அமைதியை அதிகமாக வலியுறுத்தி. ஏன் திரு அவையிலே திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி ஒன்றாம் நாளை திரு அவை உலக அமைதி நாளாக வருடந்தோறும் கொண்டாட வேண்டும் என்கிற ஒரு நிலையை உருவாக்கினார். தொடர்ந்து சமீபத்த காலங்களிலே நாம் பார்க்கிற போது நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை நாம் சொல்ல முடியும். தன்னுடைய கடைசி மூச்சு வரை, ஏன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய உலக அமைதி நாளிலே அவர் சொன்ன செய்தியிலே அழகாக சொன்னார், போர் என்ற நுண்கிருமியை அழிப்பது மிகவும் கடினம். ஏனெனில் இந்த நுண்கிருமி நம் உடலுக்கு வெளியே இருந்து அல்ல, மாறாக பாவத்தால் கரைபட்டுள்ள மனித இதயத்திற்குள்ளிருந்து வெளிவருகிறது என்று சொல்லுவார். எனவே நம்முடைய இதயமெல்லாம் கரைபட்டிருப்பதனால் வருவதுதான் இந்த போர், வன்முறை, நாடுகளை கவர்தல் அல்லது எல்லைகளை கவர்ந்து கொள்ளுதல் என்கிற அந்த குறுகிய மனப்பான்மைகள். இதை மீண்டும் அவர் தன்னுடைய இறப்பிற்கு முந்தைய நாள் வழங்கிய ஊருக்கும் உலகுக்கும் என்று அழைக்கப்படுகின்ற ஊர்பி எத் ஓர்பி என்கிற செய்தியிலே கூட அழகாக சொன்னார். போர் என்பது மதியீனமானது மற்றும் தோல்வியே. போர் என்னும் பலம் பொருந்திய காற்று ஐரோப்பா மீது மத்திய தரைக்கடல் பகுதியிலும் வீச நாம் ஒருபோதும் அனுமதியோம். ஆயுதங்கள் சார்பாகவும் ஆயுதம் தூக்குதலுக்கு சார்பாகவும் இடம்பெறும் வாதத்திற்கு நம்மை ஒருபோதும் கையளிக்காதிருப்போம். அமைதி என்பது ஆயுதங்களால் உருவாக்கப்படுவதில்லை, மாறாக விரித்த கைகளாலும் திறந்த இதயங்களாலும் உருவாக்கப்படுகிறது என்று சொல்லி தன்னுடைய இறுதி மூச்சு வரை போரற்ற உல ஒரு உலகை படைக்க வேண்டும் என்று பாடுபட்டவர் மறைந்த நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். இந்த அமைதியை உலக நாடுகள் எல்லாம் அமைதி அமைதி என்று முழங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன் மனித உரிமைகள் அந்த சாற்றுரை, த டிக்ளரேஷன் என்று சொல்லுவோமே, Universal Declaration of Human Rights என்கிற அந்த ஏட்டினுடைய முகப்புரை கூட அழகாக சொல்லுகிறது. மனித குடும்பத்தை சேர்ந்த அனைவரின் மாண்பையும் அவர்களது சமமான அந்நியப்படுத்தப்பட முடியாத உரிமைகளையும் ஏற்று பேணுதலே சுதந்திரம், நீதி, உலக அமைதி என்பவற்றிற்கு அடிப்படை என்று சொல்லுகின்றது. இந்த பின்னணியிலே தான் நம்முடைய திருத்தந்தை லியோ பதினான்காம் லியோ அவர்களும் இந்த நாட்களிலே அமைதி அதிகமாக இந்த சமூகத்திற்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். சமீபத்தில் அவர் சொல்லுகிற போது, மூன்றாம் உலக போர் சூழலால் உலகமே சிதைந்து கொண்டிருக்கும் இன்றைய வியத்தகு சூழ்நிலையில் மீண்டும் ஒருபோதும் போர் வேண்டாம். உண்மையான நீதியான நீடித்த அமைதி விரைவில் தேவை. அவற்றை அடைய நம்மால் முடிந்த அனைத்தையும் நாம் செய்ய வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்தார். துன்புறும் உக்ரைன், காசா, இந்தியா, பாகிஸ்தான் மக்களை அந்த ஞாயிற்றுக்கிழமையிலே அவர் நினைவு கூர்ந்தார். காசா பகுதியிலே உடனடியாக போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும். துன்புறும் மக்களுக்கும் மனிதாபிமான நிவாரண உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட வேண்டும். பிணை கைதிகள் எல்லாம் விடுவிக்கப்பட வேண்டும். அதுபோன்று இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நிறுத்த அறிவிப்பை வரவேற்கிறேன். ஏற்படுகின்ற பேச்சுவார்த்தையில் விரைவிலே ஒரு நீடித்த பலனை கொடுக்க வேண்டும் என்று நான் வேண்டுகின்றேன். இப்படியெல்லாம் தன்னுடைய அந்த உரைகளிலே அவர் அமைதியை, போரற்ற ஒரு உலகை படைக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நாம் நேற்று திங்கட்கிழமை மே பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை காலையிலே வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்திலே உலக சமூக தொடர்பு துறையினர் ஒவ்வொருவரையும் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்தவர்களை சந்தித்து அவர்கள் எப்படி இந்த அமைதியை இந்த ஊடகங்கள் கூட சில நேரங்களிலே தொலைத்து கொண்டிருக்கிறது, தாங்கள் பகிர்ந்து கொள்ளுகின்ற அந்த ஆதாரமற்ற காரியங்கள், சுயநலமான செயல்பாடுகள், இவற்றை வெளியே பரப்புவதன் வழியாக பல்வேறு நேரங்களிலே இவர் இவை தன்னுடைய தங்களுடைய பொறுப்புணர்வை மறந்து மனிதகுல நன்மைத்தனத்தை மறந்து செயல்படுவதை சுட்டி காட்டினார். சுட்டி காட்டிவிட்டு அவர் சொன்னார், அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர் என்று இயேசுவினுடைய அந்த மலைப்பொழிவு வார்த்தைகளை அவர்களோடு பகிர்ந்து கொண்டு அமைதியினுடைய வழியிலே நாம் வாழ அனைவருக்கும் சவால் விடுத்தார். சொல்லிவிட்டு சொன்னார், அமைதி எங்கிருந்து வருகிறது? நாம் ஒவ்வொருவரிடமிருந்தும் தொடங்குகிறது. நாம் மற்றவர்களை பார்க்கின்ற விதம், மற்றவர்களது குரலுக்கு செவி சாய்க்கின்ற விதம், இப்படி நாம் தொடர்பு கொள்ளுகின்ற ஒவ்வொரு விதங்களும் முக்கியமானது. நமது வார்த்தைகள் மற்றும் உருவகங்களால் கூட நாம் ஒருபோதும் அந்த போர் அல்லது பகைமை கயமை உணர்வுகள் நம்மிடம் இருக்கக்கூடாது என்று சொன்னார். போரை நிராகரிப்பவர்கள் நாம் என்பதை எப்போதும் நாம் நம்முடைய இதயங்களிலே ஏந்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக கடைசியாக சொன்னார் அவர், ஒன்றிணைந்து நடப்போம். திரு அவையிலே ஒன்றிணைந்து நடப்பதன் வழியாக நாம் கடவுளுடைய அருளை அடைய முடியும்.
அவருடைய வார்த்தையை கேட்க முடியும், அவருடைய மக்கள் அனைவருக்கும் நாம் பணியாற்ற முடியும் என்று சொன்னார். போரற்ற ஒரு உலகை படைக்க வேண்டும் என்கிற பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அமைதி நம் ஒவ்வொருவரிடமிருந்து தொடங்குகிறது. எனவே இன்று போர்களாலும் வன்முறைகளினாலும் அமைதியற்ற நிலை வேறு இடங்களிலே தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழலிலே அமைதி நிலவ வேண்டும் என்று ஜெபிப்போம். அமைதியை ஏற்படுத்துகின்றவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாறுவோம். அதற்கு தொடர்ந்து திருத்தந்தையினுடைய செயல்பாடுகள் நமக்கு நம்பிக்கை தருகின்றது. அவருடைய நம்பிக்கை செயல்பாடுகளோடு நாமும் கரம் கொடுத்து இந்த சமூகத்தை அமைதியின் பாதையில் வழிநடத்த முயற்சிப்போம். மீண்டும் இன்னொரு காணொளி வழியாக சந்திக்கின்றேன். நன்றி.